ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 19/2/2025 மாசி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி காலை 7:34 வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதி ஆகும். சுவாதி நட்சத்திரம் காலை 10:41 வரை உள்ளது. அதன் பிறகு விசாக நட்சத்திரம் ஆகும். விருத்தி நாமயோகம் காலை 9:44 வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாமயோகம் ஆகும். பத்தரை கரணம் இன்று. நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 2, ஜீவன் அறை. விவாகச் சக்கரம் வடமேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி கிழக்கில். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் மருத்துவர் திலோத்தமையிடம் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனைகள் பெற செல் அண்ட் வாட்ஸ்அப்பில் அணுகவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.